அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் யாசின் சூராவை வைத்து ஒரு மிகச்சிறந்த ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு ஏழை சகோதரி அடைந்த அனுபவத்தை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். யாசின் சூரா என்பது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு சூறா தான். நம்ம எல்லோருமே மனப்பாடமாக கூட ஓதிடுவோம். இன்னும் யாசின் சூறாவை அன்றாடம் ஓதக்கூடியவங்க இருக்காங்க, இன்னும் நியத்து வைத்து ஓதக்கூடியவங்க இருக்காங்க. யாசின் சூறாவை பொறுத்த வரைக்கும் நினைத்த காரியத்தை நமக்கு முடித்து தரக்கூடிய ஒரு சூறா. இது நம்ம எல்லோருக்குமே தெரியும், எல்லோருமே ஓதி பலனும் அடைஞ்சிருக்கோம். இன்னும் இந்த சூறாவை அன்றாடம் தினசரி காலை பொழுதுல நம்ம ஒரு முறை ஓதிட்டோம் அப்படின்னு சொன்னால் அன்று இரவு வரைக்கும் நம்முடைய தேவைகளுக்கு அல்லாஹ் தஆலா பொறுப்பேற்றுக் கொள்கிறான், நம்முடைய காரியங்கள் அனைத்தையுமே நமக்கு இலகுவாக நடத்தி தர்றான் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. எனவே யாசின் சூறாவை நம்ம எப்படி ஓதினாலும் நமக்கு பலன்தான். நம்ம நன்மைக்காக ஓதினாலும் சரி, அல்லது ஹாஜத் நிறைவேறணும் அப்படின்னு ஓதினாலும் சரி, இந்த நாள் எனக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு ஓதினாலும் சரி, எப்படி ஓதினாலும் சிறப்பு தான். ஆனால் இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய அந்த நடக்காத ஹாஜத்தையும் அல்லாஹ் தாலா நடத்தி தருவான். அப்படிப்பட்ட ஒரு நடக்காத விஷயத்தை ஒரு சகோதரிக்கு அல்லாஹ் தாலா நிகழ்த்தி காட்டினா அந்த அனுபவத்தை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா இப்போவே நீங்கள் இதை ஓத ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவு ஒரு வாழ்க்கையில் அதிசயத்தை நிகழ்த்தி ஒரு சூறாவாக இருக்குது. இப்போ அந்த சகோதரியினுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது ஒரு எளிமையான குடும்பத்தை சார்ந்த ஒரு சகோதரி, அந்த சகோதரியினுடைய வாழ்க்கையவே அல்லாஹ் தாலா புரட்டி போட்டிருக்கான் இந்த அமலின் மூலமாக. அதாவது அவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாருமே கிடையாது, ஒரு தாயும் தந்தையும் மட்டும்தான். அந்த தந்தைக்கு ரொம்ப வயதான காரணத்தினால, இன்னும் நிறைய உடல் சார்ந்த பிரச்சனைனால அவங்க சம்பாதிக்க போகிறது கிடையாது. அவங்களுடைய அம்மா மட்டும்தான் சம்பாதிக்க போயிட்டு இருந்தாங்க. இவங்க ஏழாவது படிச்சுட்டு இருக்கும்போது அவங்க அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லாத காரணத்தினால அந்த வேலையை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் வீட்டில் சம்பாதிக்கக்கூடியவங்க அந்த வயசான அவங்க அம்மா மட்டும்தான். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கூட அவங்க அம்மா கூட போயிட்டு வேலை செய்கிறது, ரெண்டு நாள் ஸ்கூல் போகிறது, ரெண்டு நாள் வேலை பார்க்குறது, இப்படியே அவங்களோட வாழ்க்கையை கழிக்கிறாங்க. அவங்க எட்டாவது முடிச்சிடுறாங்க. அதற்கு பிறகு சில மாதங்கள் வந்து பள்ளிக்கூடம் போகாமலே அவங்களோட வாழ்க்கையை வந்து நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதாவது அவங்க அம்மாவுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்துடுது. அதுக்கு பிறகு அவங்க அம்மாவனாலையும் போயிட்டு வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை. இவங்க கூட மாட போனனால நானே போகிறேன், முழுசாக நானே போயிட்டு உங்களுக்கு வேணுங்கிறத நான் செய்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஸ்கூல் படிப்பையெல்லாம் விட்டுட்டு இவங்க வந்து வேலைக்கு போகிறாங்க. போயிட்டு அந்த வேலையை கவனிக்கிறாங்க. சில வருடங்கள் கழிக்குது. நம்ம ஏன் படிக்காமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சி அந்த வேலையோடு சேர்த்து இவங்க படிக்கிறாங்க. டுவெல்த்தெல்லாம் முடிச்சிடுறாங்க. அதுக்கு பிறகு இவங்களுக்கு வந்து படிப்பு மேலே ரொம்ப ஆர்வம் இல்லாத காரணத்தினால திரும்பவும் இவங்க வந்து அந்த அப்பள வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வந்து முழுமையாக அந்த அப்பள வேலையில் என்ன இருக்குது என்ன இல்லை அப்படிங்கிற எல்லா முழு தகவல்களையும் இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இப்படியே நாட்கள் போகுது. இவங்க ரொம்ப எளிமையான குடும்பம் அப்படிங்கிறனால இவங்க சம்பாத்தியத்தில் தான் அந்த குடும்பம் வாழுது. அவங்க சாப்பிட்றது, இன்னும் அவங்க தாய் தந்தைக்கு வந்து மருந்து மாத்திரைகள் வாங்கி கொடுக்கறது, இப்படியே இவங்க வந்து தன்னுடைய உடம்பை வந்து கவனிச்சிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதாவது நல்ல பொருட்கள் வாங்கி எதுவும் சாப்பிட மாட்டாங்க. பணத்தை சேமித்து வைக்கணும், நம்ம வீட்டுக்கு தேவையானதை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலேயே இவங்களுடைய உடம்பை வந்து இவங்க கவனிச்சுக்கிறதே கிடையாது. இப்படியே வருடங்கள் போகுது. வருடங்கள் போகும்போது இவங்களுக்கு என்ன எண்ணம் அப்படின்னா, நம்ம வந்து திருமணம் செய்து கொள்ள வேணாம், நம்ம தாய் தகப்பனோடையே இருந்துக்கலாமே அப்படின்னு நினச்சும் வாழ்கிறாங்க. ஆனால் இவங்களை வந்து பெண் பார்க்க வந்தாங்க அப்படின்னா இவங்களை யாருக்கும் பிடிக்கலை. ஏன்னா இவங்க ரொம்ப ஒல்லியாக ரொம்ப ஆரோக்கியம் இல்லாதவங்களாக இருக்காங்க. பார்த்தாலே சில பெண்களை பிடிக்குமே, ஆனால் இவங்க வந்து வேலை குடும்பம் அப்படின்னு தன் மேலே அவங்க வந்து எந்த அக்கறையும் காட்டாதனால ரொம்ப பார்க்கறதுக்கு அவ்வளோவா யாருக்கும் பிடிக்கிறதில்ல. இப்படியே தட்டி தட்டி போயிட்டே இருக்குது. இப்படியே போகும்போது வருடங்கள் ரொம்ப வருஷங்கள் ஆயிடுது. இப்போ இவங்களுக்கு வயசு என்ன அப்படின்னா முப்பத்தி ஏழு வயசு ஆயிடுது. சுபஹானல்லாஹ். இப்போ இவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை அல்லாஹ் தாலா நிகழ்த்துறான். அதாவது இவங்க அந்த அப்பள பிஸ்னஸை வந்து நல்லபடியாக கவனித்து கொண்டு போயிட்டுருக்காங்க. அதாவது வேலைக்கு தான் போகிறாங்க, இருந்தாலும் அந்த இடத்துல இவங்களுக்கு ஒரு தனி மதிப்பு. ஏன்னா ரொம்ப வருடங்களாக வேலை செஞ்சிட்ருக்காங்க, சின்ன பிள்ளையிலேருந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க, ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையாக இருக்குது. ஆனால் இவங்களுக்கு உடம்புகள்லாம் சரியாக முடியறதில்ல, அந்த வேலையை செய்கிற அளவுக்கு முடியலை. ஆனால் இவங்க தான் சம்பாதித்து ஆக வேண்டிய கட்டாயம். அதனால் ரொம்ப கஷ்டத்தில் போயிட்டுருக்காங்க. மேலும் அவங்க வந்து திருமண வாழ்க்கையை செய்து கொள்றதுக்கான எண்ணமே அவங்களுக்கு கிடையாது. தன்னுடைய தாய் தந்தையை பார்த்துக்கிட்டே இப்படியே காலம் முடிஞ்சிரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஒரு நாள் ஒரு பயானை கேட்குறாங்க. அதாவது ஒரு ஆலிம் வந்து பயான் பண்ணிட்டு இருக்காங்க. சுர யாசீனை நீங்கள் இந்த முறையில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா நீங்கள் நடக்காத விஷயத்தை நினச்சாலும் அல்லாஹ் உங்களுக்கு நடத்தி தருவான். நீங்கள் மலையளவு கடன் வாங்கி வச்சுருந்தீங்க, அதை அடைக்க முடியல அப்படின்னாலும் நீங்கள் நியத்து வைங்க. ஒரு குழந்தை பேர், ஒரு திருமணம் நடக்கணும், இந்த மாதிரி ஒரு புதுசாக ஒரு வீடு கட்டணும், ஒரு லட்சியத்தை நோக்கி போகணும், அந்த லட்சியம் உங்களுக்கு கை கொடுக்கணும் அப்படின்னா யாசின் சூறாவை இப்படி ஓதுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சகோதரிக்கு ஒரு ஆச்சரியம். ஆனால் இவங்க ஒரு ஈமான்தாரியாக தான் இருக்காங்க. அதனால ரொம்ப நம்பிக்கையோட இந்த அமலை நம்மளும் செய்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட அம்மா கிட்டேயும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு ஹஜ்ரத்தினுடைய பயானை நான் கேட்டம்மா, நான் இந்த அமலை செய்யலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த தாய் கேட்குறாங்க, எந்த ஒரு லட்சியத்துக்காக நீ செய்கிறம்மா இதை அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு வர வர உடம்பெல்லாம் முடிய மாட்டேங்குதுமா, நான் வந்து இந்த அப்பளத்தை வந்து பிஸ்னஸ் மாதிரி நானே எடுத்து செய்யலான்னு இருக்கேன், ஏன்னா எனக்கு எல்லா விஷயமும் அதில் தெரியும், அதனால் நான் இதை செய்யலான்னு இருக்கேன் அப்படிங்கும்போது அவங்க அம்மா சொல்கிறாங்க, இல்லை உன்னால் இது முடியாதுமா, நமக்கு மீறின ஒரு செயலாக இருக்குது, சரி இருந்தாலும் நீ வந்து ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் தன்னுடைய தாய்க்கு என்ன வருத்தம் அப்படின்னா, தன்னுடைய பிள்ளைக்கு வந்து திருமணம் நடக்காமல் இவ்வளோ காலங்கள் போயிடுச்சு, நம்மால் வந்து நம்ம பிள்ளை வந்து கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லி அந்த தாய் ரொம்ப ரொம்ப அந்த மனவேதனையில் இருக்காங்க. ஆனால் இந்த சகோதரி வந்து ரெண்டு நியத்து வைக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு முடியலை, தன்னுடைய தாய் தந்தை இல்லை அப்படின்னா இவங்களை பார்க்கறதுக்கு யாரும் இல்லை. அப்போ இவங்க யோசிக்கிறாங்க, என்னால் இப்போவே முடியலை, இன்னும் கொஞ்சம் காலங்கள் போச்சு அப்படின்னா என்னால் சுத்தமாக முடியாது, அப்போ என்னை யார் பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நியத்து வைக்கிறாங்க. ஒன்று, இந்த அப்பளத்தை வந்து பிஸ்னஸ் மாதிரி கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ரெண்டாவது என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தனக்கு ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னு இப்போ தான் இவங்களுக்கு இந்த வயசுக்கு மேலே தான் ஒரு ஆசையே வருது. அதுக்கு பிறகு இந்த ஒரு நியத்தை வச்சுட்டு இவங்க அந்த அப்பள பிஸ்னஸையும் பார்க்குறாங்க, ஓதுறாங்க. தினசரி மூணு முறை ஏழு முறை இப்படின்னு சொல்லி ஓதுறாங்க. அந்த நியத்தை எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்படியே அவங்க வந்து ஓதிட்டு வர்றாங்க. திடீர்னு பார்க்கும்போது அவங்க அம்மாவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. எடுத்து பார்த்தா இந்த மாதிரி உங்களுடைய பெண்ணுக்கு ஒரு வரன் வந்திருக்கு, இந்த அப்பள பிஸ்னஸில் இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் உங்களோட பெண்ணை சந்திச்சிருக்காங்க. அவங்களுடைய அறிவாற்றல், அவங்களுடைய வேலை இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க வந்து உங்களோட பெண்ணை வந்து திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க முன்னாடி கல்யாணமாகி அவங்களுக்கு வந்து மனைவி வந்து மௌத்தாயிடுறாங்க. அதனால் உங்களுடைய பெண்ணை கேட்குறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, பரவாயில்ல, நான் வந்து என்னுடைய பெண் கிட்ட தான் நான் கேட்கணும், அவள் சரின்னு சொன்னான்னா ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதே மாதிரி அந்த விஷயத்த வந்து இந்த சகோதரி கிட்ட சொல்கிறாங்க. அப்போ இவங்களும் யோசிக்கிறாங்க, ஆனால் நம்ம ஓத ஆரம்பித்த உடனே இப்படி ஒரு மாற்றத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கான், இது ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு சொல்லி இவங்களும் ஓகே சொல்லிடுறாங்க. நல்ல முறையில் இவங்களுக்கு திருமணமும் நடக்குது. இவங்க வந்து இந்த நியத்தை வந்து இன்னும் கம்ப்ளீட் பண்ணலை, இன்னும் முடிக்கலை, வச்ச நியத்தை இன்னும் முடிக்கலை. அதுக்குள்ளே சடனாக இவங்களுக்கு திருமணமும் நடக்குது. இவங்களுக்கு திருமணம் நடக்கும்போது வயது என்ன அப்படின்னா இவங்களுக்கு முப்பத்தெட்டு வயசு. சுபஹானல்லாஹ். அதற்கு பிறகு தன்னுடைய கணவரும் அதே அப்பள பிஸ்னஸில் இருக்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஒரு தொழிலை வந்து பெருசாக பெரிய லெவலில் கொண்டு போகிறாங்க. சுபஹானல்லாஹ், அவங்களோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. அவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறக்குது. தன்னுடைய தாய் தந்தையையும் வயதானவங்களையும் கவனிச்சுக்கிட்டு அவங்க அந்த பிஸ்னஸையும் பார்க்குறாங்க. ஒரு சகோதரியினுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வு இது. அப்படி அந்த ஆலிம் வந்து எந்த மாதிரி சூரா யாசீனை ஓத சொன்னாங்க அப்படின்னா முன்னூற்றி பதிமூன்று தடவை. ஆனால் நம்ம ஓதுறோம் அப்படின்னா இதனுடைய நன்மையின் காரணமாக பத்ரு சஹாபாக்களுக்கு அவங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் ஆக்குயா அல்லாஹ், அவங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுயா அல்லாஹ் அப்படின்னு பத்ரு சஹாபாக்களுக்கு துவா செய்யக்கூடிய வகையில் இந்த யாசீனை ஓத சொல்லி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு புரியுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது நம்ம முந்நூற்றி பதிமூணு யாசீனை வந்து நம்முடைய ஹாஜத்து நிறைவேறணும் அப்படின்னு நியத்து வைக்கிறோம். ஆனால் இதனுடைய நன்மையின் சார்பாக நம்ம வந்து பத்ரு சஹாபாக்களுக்கு சில துஆக்களை வந்து நம்ம வந்து செய்கிறோம். அதனால் இது பத்ரு சஹாபாக்களுக்காக முந்நூற்றி பதிமூன்று தடவை நான் ஓதி ஹதியா செய்கிறேன் அப்படின்னு நியத்தை வச்சுக்கிட்டு நான் நம்ம ஓதி முடிக்கணும். இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறது புரியுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இந்த முறையில் ஓதுங்க. ஏன்னா பத்ரு சஹாபாக்களுக்காக ஒரு அமலை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா அதனுடைய நன்மையின் காரணமாக நமக்கு நம்முடைய ஹாஜத்தையும் கபூலாக்கி தருவான், நிறைய நன்மைகளையும் நமக்கு தருவான். பத்ரு சஹாபாக்களுடைய பெயர்களை உச்சரிக்கிறதுக்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. நம்முடைய நடக்காத ஹாஜத்தையும் அல்லாஹ் நம் நடத்தி தருவான். அப்படி இருக்கையில் அவங்களுக்காக ஒரு ஹதியா செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம், அவங்களுக்கு நிறைய நன்மைகளை சேர்க்கக்கூடிய வகையில் அவங்களுக்காக துஆ செய்யக்கூடிய வகையில் இந்த யாசின் சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் நிமிடங்களில் நடக்காத அதிசயத்தையும் அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் நடத்தி காட்டுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் உங்களுடைய நடக்காத ஒரு பெரிய விஷயம், அவசியம் எனக்கு இது கிடைக்கணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு வேலை கிடைக்கணும், ஒரு திருமணம் நடக்கணும், அதிகளவு கடன் இருக்கணும், அது இல்லாமல் நாங்கள் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கணும், அல்லாஹ் தஆலா கடனை முழுசாக அடைச்சி கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஹாஜத், அதாவது உங்களோட வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய உங்களுக்கு அவசியமான ஹாஜத் ஏதாவது இருந்தது அப்படின்னா முந்நூற்றி பதிமூணு யாசினை நீங்கள் நியத்தை வச்சுருங்க. அன்றாடம் உங்களுக்கு எப்போ முடியுமோ நீங்கள் இதை ஓதி நீங்கள் முடிச்சுக்கலாம். இதற்கு நேரம் காலம் எதுவுமே கணக்கு கிடையாது. ஆனால் குற நீங்கள் வந்து சீக்கிரமாக ஓதி முடிக்கிறதுக்கு பாருங்கள், ரொம்ப நாள் இழுக்க வேண்டாம். ஒரு நாளைக்கு ஏழு முறை, ஒரு பத்து முறை இந்த மாதிரி ஓதுங்க. இல்லை மூன்று முறையாவது தினசரி ஓதிட்டு வாங்க. ரொம்ப சீக்கிரம் முடிக்க பாருங்கள். இதை மறக்காதீங்க, எழுதி வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு எத்தனை யாசின் ஓதுறீங்க அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கோங்க. முந்நூற்றி பதிமூன்று தடவை நீங்கள் உங்களுடைய பெரிய ஹாஜத்துக்காக நீங்கள் இப்படி நீங்கள் நியத்து வைங்க. இன்ஷா அல்லாஹ் ஓதி முடிப்பதற்குள்ள அல்லாஹ் தாலா நீங்கள் கேட்குற அந்த விஷயத்தில் உங்களுக்கு உதவியை கொடுத்துருப்பான். நிச்சயமாக அது முடிக்கும்போது நீங்கள் சந்தோஷமாக தான் நீங்கள் முடிப்பீங்க. இன்னும் சிலர் இப்படி செய்து பார்த்து ஒரு பத்து நாளில், ஒரு ஏழு நாளில், ஒரு பதிமூணு நாளில் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் அதற்கு பிறகு சில பேர் ஓதுறதை விட்டுறாங்க அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. எனவே இதை நீங்கள் நீயத்தை வச்சுட்டு இருக்கும்போதே நீங்கள் கேட்குற விஷயம் உங்களுக்கு நடந்துருச்சு அப்படின்னா இதை நீங்கள் கைவிடாதீங்க. முந்நூற்றி பதிமூன்றையும் நீங்கள் முடிச்சிடுங்க. முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் நன்றி சொல்லுங்கள். இடையில கிடச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் இதை கைவிட வேணாம். அது மட்டும்தான் இதற்கு கண்டிஷன். நீங்கள் தாராளமாக நீங்கள் இந்த அமலை எப்போ வேணாலும் தொடங்கலாம், எப்போ வேணும்னாலும் முடிக்கலாம். இடையில பீரியட்ஸ் வந்தாலும் முன்னாடி ஓதுன கணக்கு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த விதமான தடுமாற்றமும் பிரச்சனையும் இருக்காது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் யாசின் சூறாவை தான் ஓத போகிறோம். முந்நூற்றி பதிமூன்றை நம்ம ஓத போகிறோம். இதனுடைய நன்மையின் சார்பாக நம்ம வந்து பத்ரு சஹாபாக்களுக்கு துஆ செய்ய போகிறோம். அவ்வளோதான் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக இந்த அமலை முடிச்சுக்கோங்க. இந்த அமலை முடிச்சுட்டு கட்டாயம் மற்றவர்களுடைய நடக்காத காரியத்தை அல்லாஹ் நடத்தி தரணும்னு நீங்கள் துஆ செய்யுங்க. அதோடு அந்த துஆவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. உங்கள் அனைவருடைய துஆ எனக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. நானும் உங்கள் அனைவருக்காக ஒவ்வொரு நேர தொழுகையிலும் துஆ கேட்டுட்ருக்கேன் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக எல்லாருமே துஆ செய்யுங்க.
மேலும் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அது மற்றவங்க கிட்ட காட்டுறதுக்கு இன்னும் ஒரு உதவியாக இருக்கும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். ஏன்னா மற்றவங்களுடைய துவா கபூல் ஆகிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய நன்மையின் காரணமாக நமக்கும் அல்லாஹ் சில தேவைகளை கபூலாக்கி தருவான், நிறைய நன்மைகளையும் கொடுப்பான். எனவே கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.